மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? உண்மையை சொன்னால் மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்து குரு அல்வா சாப்பிட்டதை போல் இருந்தது. இந்த அக்டோபர் நவம்பர்லாம் மீனராசிக்காரங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. முக்கியமாக ஏன்னா ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது யோகஸ்தானத்திலே குரு உச்சம். யார்? ஒன்று பத்துக்குடையவர் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார்? நிறைய பலன்களை அள்ளி அள்ளி தரார். யோகஸ்தானத்திலே குரு இருக்கும் பொழுது குரு சந்திர யோகம் என்பது ஏற்படும். ஒன்று பத்துக்குடையவர் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது? எதை பண்ணாலும் ஜெயம். காரணம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்துட்டார். அடுத்து குரு எதை பார்க்கிறார்? பதினொன்றை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபத்தை பார்த்த குரு பகவான் லாபம் பத்து ரூபா பொருளை பன்னெண்டு ரூபா ஆக்குறேன், நோ ப்ராப்ளம் டேக் it. பதினொன்று ரூபா பொருளை நான் பதினஞ்சு ரூபா ஆக்குறேன், நோ ப்ராப்ளம் டேக் it. எவ்வளோ வேணால் ரேட்டை ஏற்றுங்க, எவ்வளோ ரேட்டை ஏற்றினாலும் ஓடும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? உண்மையை சொன்னால் மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்து குரு அல்வா சாப்பிட்டதை போல் இருந்தது. இந்த அக்டோபர் நவம்பர்லாம் மீனராசிக்காரங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. எது எதெல்லாம் இருந்ததோ கடன்களெல்லாம் அடைந்தது, உடைந்து போன வாழ்க்கை மீண்டும் ஒட்ட வைக்கப்பட்டது. நிறையா சொல்லலாம், கவிதையாக சொல்லலாம், காயம்பட்டதெல்லாம் கட்டு போடப்பட்டது, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ப்ராஜெக்ட்ஸ் லிஸ்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த கடந்த ரெண்டு மாதம் நீங்கள் பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகம். முக்கியமாக ஏன்னா ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது யோகஸ்தானத்திலே குரு உச்சம். யார்? ஒன்று பத்துக்குடையவர் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார்? நிறைய பலன்களை அள்ளி அள்ளி தரார். யோகஸ்தானத்திலே குரு இருக்கும் பொழுது குரு சந்திர யோகம் என்பது ஏற்படுகிறது. நிறைய நற்பலன்களை தரார் குரு பகவான். ஒன்னா ரெண்டா? ஒன்று பத்துக்குடையவர் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது? யோகஸ்தானம் என்பதால் புத்திர சந்தானம் கிடைக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய அதியோகம்னு பேர். இருக்கிற யோகத்திலேயே அதி யோகத்திலேயே பெஸ்ட் யோகம் எதுன்னா அதான் அதியோகம். அப்போ அதிகப்படியான பலன்களில் அதிகப்படியான பிளெஸ்ஸிங்கை தரக்கூடிய அமைப்பு தான் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற அமைப்பு. ஐந்தாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை, அதாவது உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்த்தார். பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். இந்த பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் கொட்டுகிறது. அதிர்ஷ்டம் என்ன தொட்டாலும் ஜெயம்.
எதை பண்ணாலும் ஜெயம். காரணம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்துட்டார். அடுத்து குரு எதை பார்க்குறார்? பதினொன்றை பார்க்குறார், லாபத்தை பார்க்குறார். லாபத்தை பார்த்த குரு பகவான் லாபம் பத்து ரூபா பொருளை பன்னெண்டு ரூபா ஆக்குறேன், நோ ப்ராப்ளம் டேக் it. பதினொன்று ரூபா பொருளை நான் பதினஞ்சு ரூபா ஆக்குறேன், நோ ப்ராப்ளம் டேக் it. எவ்வளோ வேணால் ரேட்டை ஏற்றுங்க, எவ்வளோ ரேட்டை ஏற்றினாலும் ஓடும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டார். யார்? இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பண்ணார். அதுக்கப்புறமா குரு உடம்பை பார்த்தார். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆயுசுக்கு பலம் பிரச்சனையே இல்லாமல் ஓடின பீரியட் எது அப்படின்னா இந்த அக்டோபர் நவம்பரை சொல்லலாம். எழுந்திரிச்சு இந்த சில நேரங்களில் இந்த பேய் மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பு ஒரு புயல் போல் வேலை செஞ்ச பீரியட் இதெல்லாம். எல்லா வேக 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 வேகமாக ஒர்க் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, குரு மீண்டும் நாலுக்கு வந்துட்டார். நான்காம் இடம்னா கேந்திர பலம் தான், நல்ல விஷயந்தான். இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை போல் சூப்பர்லாம் ஒன்றும் கிடையாது. நான்காம் இடம் நார்மல், நாலு ஃபார் நார்மல். ஸோ நான்காம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடமாகப்பட்ட ஆயுளை பார்க்கிறார். இப்போ குரு பகவான் எதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார்னா, உங்களுடைய ஆயுசு, சொத்து, அசையா சொத்து. எட்டாம் இடம் என்பது வழக்கு, எட்டாம் இடம் என்பது புதிய ப்ராப்பர்ட்டிஸ் சேர்க்க, முக்கியமாக தங்கம், முக்கியமாக இது வீடு போன்ற விஷயங்களை அவர் ஃபோ ஃபோக்கஸ் பண்ணுறார். புதுசாக ஏதாவது வாங்கி தரணுங்கிற ஒரு மூடோடு வரார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்குறார். பத்தாம் இடம் என்பது என்ன? பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த தொழிலை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் இன்னும் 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 மேலே போவீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நீர் இருக்கிறதே, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் கலக்கும், மாசுபடும். அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் உயர உயர பறந்து தொட முடியாத எல்லைக்கு சென்றுவிடும். அந்த மாதிரி தான் அந்த ஃபயர் வந்தாச்சு உங்களுக்குள்ள. மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அந்த எண்ணம் வந்தாச்சு. என்னைக்கு வந்து ஒருத்தர் வேலையை மட்டும் பொழப்ப மட்டும் உண்டு உண்டு என்று சொல்லி காலை ஏடு பாடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு இருக்குன்னு சொல்லி பொழுத ஆரம்பிப்பாங்க. உண்டு உண்டு என்று சொல்லி காலை ஏடு. இன்னைக்கு நாள் இன்னைக்கு நாள் நான் ஜெயிப்பேன், இன்னைக்கு நாள் நான் சம்பாதிப்பேன். நைட்டு எந்திரிக்கும் போது, நைட்டு படுக்கும் போது tomorrow will be a great day நினச்சிட்டு படுக்கணுமா? எந்திரிக்கும் போது இன்றைய தினம் நான் சம்பாதிப்பேன்னு நினச்சிட்டு எந்திரிக்கணுமா? நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், எந்திரிச்ச உடனே உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். எந்திரிச்ச உடனே உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸை பாருங்கள். சாயந்தரம் படுக்கும்போது பார்த்துட்டு படுங்க. ஒரு பத்து ரூபாயாவது ஏறி இருந்தால் நீங்கள் இந்த நாளை நல்லபடியாக கழிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை பத்து ரூபாய் கழிஞ்சிருந்ததுன்னா நாளைக்கு அதை சேர்த்து சம்பாதிக்கணும்னு அர்த்தம். இதை மனசில் வச்சுக்கிட்டு படுங்க. என்றுமே சொல்கிற நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த பழக்கம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டை பார்த்துட்டார். இனி கவலை இல்லை. பன்னிரெண்டாம் இடத்து ராகு கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஆட்டினார். இந்த ரெண்டு மாதமாக பழைய வழக்கு, இந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, மீம்ஸ் மாதிரியான விஷயங்கள், உங்களை பற்றி அதாவது நெகட்டிவாக கொசிப்ஸ் போடுற விஷயங்கள்லாம் இந்த அக்டோபர் நவம்பர்லாம் நடந்திருக்கும். அது இந்த குரு பகவான் பார்த்து இனிமேல் வதந்திகள் வராது.
இனி நிம்மதியான உறக்கம், இனி பீஸ்ஃபுல்லான விஷயங்களை குரு பன்னெண்டை பார்த்து ஐயனா சயனஸ்தானத்தை பார்த்துட்டார். இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். ஒரே ஜாலி தான். சாட்டர்டே சண்டே ஆனால் சின்ராசை கண்டு கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இனிமேல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாட போகிறீங்க. காரணம் என்னவென்றால் குரு எட்டை பார்த்துட்டார், ஆயுசை கொடுத்துட்டார். அடுத்தது குரு பத்தை பார்த்துட்டார், பொழப்பை பார்க்க வச்சிட்டார். அடுத்து குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமாகப்பட்ட சுகங்களை பார்த்துட்டார். நிறைய ட்ரிப்பு ட்ரிப்பாக போவீங்க. ஒரு ஒரு ஊர், குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அந்த மாதிரி நீங்கள் மலை இருக்கும் இடமெல்லாம் மீனராசிக்காரர்கள் செல்லும் இடம். இனிமேல் ஊட்டி தான், கொடைக்கானல் தான், ஒகேனக்கல் தான், எங்கெல்லாம் மலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மீனராசிக்காரர்களை பார்க்கலாம். அங்கே போய் நீங்கள் குளிக்காமல் அப்புறம் யார் யார் குளிக்கிறது? ஃபன் பண்ணுவீங்க, ஃபன். காரணம் என்னென்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகுவை குரு பார்த்துட்டார். அடுத்து ஜூன் வரைக்கும் வெறும் ஃபன்னுலேயே தான் போகும். மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல புதிதாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, இந்த பன்னிரெண்டாம் குரு பகவான் நான்காம் இடத்துல வந்தாலுமே அது பாதகாதிபதி வீடுதான் என்பதால், ராசிநாதன் குரு என்பதால் மனசு வந்து ஒரு இடமா இருக்காது. மனசு வந்து எல்லாம் இழந்த மாதிரி, எல்லாம் கையை விட்டு போன மாதிரி, யாருமே நம்மளை விசாரிக்காத மாதிரி இப்படிலாம் தோணிக்கிட்டே இருக்கும். இந்த மனதை மட்டும் ஒருநிலைப்படுத்தணும். அதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கஷ்டம். அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மன மனசை ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். உண்மையை சொல்லப்போனால் உலகத்தில் யாரும் யாரிடமும் அன்பு செலுத்துவதில்லை, கேர் பண்ணுறதில்லை, யாரும் யாரையும் கொஞ்சிறதே இல்லை. உனக்கு என்ன வேணும், நான் இருக்கேன் அப்படிங்கிறத அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து அழகான வாழ்க்கை. அது நிறைய பேர் சொல்கிறதில்ல. இந்த நான்கா ராசிநாதன் நான்காம் இடத்துல வக்கரமாகும் போது, மறையும் பொழுது பாதகாதிபதி வீடு என்பதால் அன்பு செலுத்துவார் என்னிடம் யாரும் இல்லை என்று வருந்துவீங்க. நீங்கள் எத்தனை பேர்கிட்ட அன்பு செலுத்துறீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அதான் முக்கியமான விஷயம். அன்பு என்பது two way, it's not one way. அதனால் நாம் செலுத்த வேண்டும், பதிலுக்கு வரும். அதுதான் விஷயம். ஸோ மீனராசிக்காரர்கள் நிறைய அன்பு செலுத்துங்கள், மகிழுங்கள். யார்கிட்ட குருஜி அன்பு செலுத்துறது? உங்கள் அன்பானவர்கள்ட்ட அன்பு செலுத்துங்க. எனக்கு அன்பானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக அன்பாக இருப்பவர்களிடம் அன்பு செலுத்துங்கள். அப்போது மீனராசிக்காரர்கள் ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இனிதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இளமையுடன் வாழப்போகிறீங்க. கேள்விப்பட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.